இலக்கியத்தில் தூது இலக்கியத்தை பற்றி சிறிது காண்போம். சிற்றிலக்கியத்தில் உள்ள ஒரு இலக்கியம்தான் கலம்பகம் என்பது. கலம்பகத்தில் உள்ள பதினெட்டு உறுப்புகளில் ஒன்று தூது. அது வேறு, தூது என்ற சிற்றிலக்கிய வகை என்பது வேறு. தூது என்பது அகம் புறம் என இரு காரணமாகவும் நிகழக்கூடிய ஒன்று. காமமிக்க கழிபடற்கிழவி என்னும் துறையில் சங்கப்பாடல்கள் தூதை பேசுகின்றன. இந்த தூது கலிவெண்பாவால் தான் பாட வேண்டும். பயிரரும் கலிவெண்பாவினாலே உயர்திணை பொருளையும் அஃறிணை பொருளையும் சந்தியில் விடுத்தல் முந்துரு தூதென பாட்டில் புலவர் நாட்டினர் தெரிந்தே என்று இலக்கண விளக்கம் பேசும். எனவே கலிவெண்பாவால் பாட வேண்டும். சங்க காலத்தில் ஔவையார் காப்பியங்களில் அனுமன், கண்ணன் தூது இவையெல்லாம் உயர்திணை தூது. செங்கால் நாரை, மான், அன்னம் இவையெல்லாம் அஃறிணை தூது. தமிழில் பல தூது நூல்கள் இருந்தாலும் சிறப்பானது எதுவென்றால் தமிழ் விடு தூது. மதுரை சொக்கநாதனுக்கு தலைவி தமிழை தூதாக விடுகிறாள். இருநூற்றி அறுபத்தெட்டு கன்னிகளை உடையது. கன்னிகள் இரண்டால் இரண்டு வரிகளை கொண்ட ஒரு பாடல் வரி. இந்நூலாசிரியருடைய பெயர் கிடைக்கவில்லை. ஆனால் தமிழ் பற்றும் சைவ பற்றும் திருக்குறள் பற்றும் என் நூலாசிரியருக்கு இருந்திருக்கிறது என்பது மட்டும் உறுதி. அரியாசனம் உனக்கேயானால் உனக்கு சரியாறு உண்டோ தமிழே என்று கேட்கக்கூடிய அளவிற்கு அற்புதமான ஒரு தூது நூல்தான் சிற்றிலக்கியத்தில் வரக்கூடிய இந்த தமிழ் விடு தூது. இன்னும் நிறைய தூதுகள் இருந்திருக்கின்றன. நெஞ்சு விடு தூது, சிவஞான பாலையருடைய நெஞ்சு விடு தூது, கவிராட்சக கச்சியப்ப முனிவருடைய வண்டு விடு தூது, செருப்பு விடு தூது, மரளி விடு தூது, இந்தி திணிப்பு எதிர்ப்புக்கு தெரிவித்து வெள்ளைவாரணர் எடுத்த காக்க விடு தூது போன்ற பல நூல்கள் நமது தமிழில் இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.